எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல திருப்பதி ஏழுமலையானுக்கு மேலதாளங்கள் எதுவுமே இல்லாம நடக்கும் உற்சவம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உலகின் பணக்கார கடவுள் என்று பக்தர்களால் போற்றப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடத்தின் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் திருவிழாக்கள், விசேஷமான உற்சவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கு. இதில் பல வினோதமான பழக்கங்களும் காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டும் வருது. திருப்பதியில் நடக்கும் gangammajathra என்ற வைபவம் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்புகளும் குறைவுதான். திருப்பதியில் இந்த உற்சவத்தின் பொழுது மட்டும் மேலத்தாளங்கள், மந்திரங்கள் என்று எந்த சத்தமும் ஏற்படாம அமைதியான முறையில் நடத்துறாங்க. இதற்கு காரணம் புராண கதை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பலவிதமான உற்சவங்கள், விழாக்கள் நடத்தப்படுவதும் உண்டு. மேலதாளங்கள், வேத முழக்கங்கள் முழங்கதான் ஒவ்வொரு உற்சவமும் நடக்குது. ஆனா மேலதாள சத்தமே இல்லாம மிகவும் அமைதியாக நடக்கும் ஒரு வினோத உற்சவம் திருப்பதியில் நடப்பது பலரும் அறியாத ஒரு விஷயம். இதற்கு புராணத்தில் ஒரு கதையும் கூட சொல்லப்பட்டிருக்கு. இது ஸ்ரீனிவாச பெருமாளின் திருவிளையாடல்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டும் இருக்கு. திருமலைக்கு திருப்பதி மலை அடிவாரத்தில் இருந்து நடந்து செல்ல இரண்டு பாதைகள் உண்டு. அலிபிரி திருப்பதிக்கு அருகில் இருக்கு. நெடுநாட்களாக பயன்பாட்டில் தொடர்ந்து இருந்துகிட்டும் வருவது இது. ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த மலை பாதையில் ஐந்து கோபுரங்களோடு மொத்தமாக மூன்றாயிரத்து ஐநூற்று ஐம்பது படிக்கட்டுகள் இருக்கு. அதே போல ஸ்ரீவாரி மெட்டு பாதை இருக்கு. திருப்பதிக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீனிவாச மங்காபுரத்திற்கு அருகில் இருக்கு. பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப ஆண்டுகளில் திருப்பதி தேவஸ்தானத்தால் சீரமைக்கப்பட்டது இது. அந்த காலத்தில் ஸ்ரீவாரி மெட்டு காட்டுப்பாதையில் தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக நடந்துதான் திருமலைக்கும் போவாங்களாம். வாகன பாதை கிடையாதாம். திருப்பதி அருகில் உள்ள ஸ்ரீனிவாச மங்காபுரம் கிராமத்தில் gangamma என்ற ஒரு மூதாட்டி சுண்டல் விற்று அதில் கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தினாலாம். கணவர், பிள்ளைகள் என்று எந்த உறவும் கிடையாது. ஏண்டா பிறந்தோம் என்று அடிக்கடி புலம்புவாளாம் அந்த பாட்டி. அப்படி ஒரு நாள் பக்தர்கள் கூட்டம் ஸ்ரீவாரி மெட்டு வழியாக அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டும் இருந்தாங்களாம். அந்த கூட்டத்தை மலை அடிவாரத்தில் கண்ட gangamma பாட்டி மலையேறி செல்பவர்களிடம் சென்று, ஐயா நீங்க எல்லாரும் மலைக்கு எதற்காக போறீங்க என்று ஒன்றுமே அறியாதவளாய் கேட்டாளாம். அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் அவங்க சிரிச்சிட்டாங்களாம். என்ன பாட்டி இது கேள்வி? திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தி இருக்கியே, மேலே perumal கோவில் இருப்பது திருப்பதிக்காரியான உனக்கே தெரியாதா என்று சலித்து கொண்டார்களாம். உண்மையில் மலையில் கோவில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தாலாம் அந்த பாட்டி. ஒரு பக்தர் மட்டும் அவள் மீது இரக்கம் கொண்டு, அம்மா, மலை மேல் ஒரு சுவாமி இருக்காரு, அவரை போய் தரிசனம் செய்தா இனிமே இப்படி பிறந்து சுண்டல் விற்கும் நிலை உனக்கு இருக்காது. அவனை கோவிந்தா என்று சொல்லி கும்பிட வேண்டும். அப்படி செய்தா நீ செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் என்று அந்த பாட்டிக்கு புரியும்படி எளிமையான முறையில் எடுத்து சொன்னாராம். இதை கேட்டாலோ இல்லையோ, சுண்டல் கூடையோடு திருமலைக்கு ஏறினாளாம் அந்த பாட்டி. ஏழுமலையானை கண்குளிர கண்டாளாம். அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கினால் இனி பிறக்கவே மாட்டேனாமே, அந்த பக்தர் சொன்னாரே, எனக்கும் இனி பிறவி வேண்டாம் ஐயா என்று மனம் உருகி சொன்னாளாம். தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பினாங்களாம். அவள் மட்டும் அங்கேயே தங்கினாளாம். அப்பொழுது ஒரு வயோதிகர் அங்கு வந்தாராம். அம்மா, சுண்டல் கொடு என்று கேட்டாராம். அவளும் கொடுக்க சாப்பிட்டு விட்டு நடையை கட்டினாராம். ஐயா, சுண்டலுக்கு காசு கொடுத்துட்டு போங்க என்றாளாம் அந்த பாட்டி. அம்மா, நான் ஒரு கடங்காரன், கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு வருமானத்தை எல்லாம் வட்டியாக கட்டிட்டு கஷ்டப்படுறேன். சுண்டலுக்கு கூட என்கிட்ட பணமே கிடையாது. நாளைக்கு நான் இங்கு வருவேன், அப்போ உனக்கு காசு தரேன்னு சொன்னாராம் அவரு. கெஞ்சலாக தன் முன்னால் வந்து நிற்பது உலகிற்கே படி அளக்கும் ஏழுமலையான் என்பதை அறியாத gangamma, சரி நாளை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாளாம். மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் வரவும் கிடையாது. இப்படி ஏமாற்றி விட்டாரே அந்த கிழவர் என்று அவள் பொறுமை கொண்டே போனாளாம். ஒரு கட்டத்தில் இறந்தும் போனாளாம். பாட்டிக்கு பணத்துக்கு பதிலாக மேலான வைகுண்டத்தையே கொடுத்தாராம் பரந்தாமன். மானிட பிறப்பெடுத்து ஸ்ரீனிவாசனாக பூமிக்கு வந்த அவர் பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்கு கொடுத்து விட்டு கொடுக்கவில்லையே. இதனாலதான் தெற்கு மாட வீதியில் உள்ள அசுவ சாலையில் இப்பொழுதும் விழா காலங்களில் அவர் பவனியாக வரும் பொழுது பாட்டிக்கு பயந்து கொண்டு மேலதாளமே இல்லாம ஒளிந்து கொண்டு செல்றாராம். இதை கேட்பவர்கள் எல்லாம் தீர்காயிலோடு வாழ்ந்து பிறப்பற்ற நிலையை அடைவார்கள் என்பதும் உண்மை. திருப்பதி ஏழுமலையானின் அருளை பெறவும் வாழ்க்கையில் நன்மைகளையும் இறுதியில் வைகுண்ட பதவியையும் தரக்கூடிய புண்ணிய கதையாக gangamma கதை சொல்லப்படுது. இந்த நிகழ்வுக்கு பிறகு கடந்த சில நூற்றாண்டுகளாக கீழ் திருப்பதியில் மட்டும் gangammajathra என்னும் திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படுது. கங்கம்மாவுக்கு பொங்கல் வைத்து அதோடு விலங்கு பலிகளையும் பக்தர்கள் கொடுக்கறாங்கன்னு சொல்றாங்க. gangamma கோவிந்த கடவுளின் தமக்கையாகவும் கருதப்படுறா என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்யறேன்.